செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்தி மீது கை வைத்த திமுகவினர், ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிய முதல்வர், அதிரடியாக களமிறங்கின அண்ணாமலை. ஏன் திமுகவினர் இந்தி மீது கை வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது, முதல்வர் என்ன ஆபத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். மூன்றாவது, அண்ணாமலை அதிரடியாக களமிறங்கினாரு, அதனால திமுக ஏதாவது நெருக்கடியா? திமுக பக்கம் ஒட்டுமொத்த ஊடகமும் சாதகமாக இருக்கின்ற போது அண்ணாமலை போன்ற தலைவர்கள் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமா? இருந்தாலும் நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஆனா அந்த நான்கு கேள்விகள் மக்களிடையே போய் சேர்ந்திருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதனால திமுக திருந்துமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏன்னா பொய்யே மூலதனமாக வைத்து ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறது திமுக. ஆனால் அம்பலப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் அம்பலப்படுத்துகின்ற போது திமுகவை அரணா இருந்து ஊடகம் காப்பாற்றுகின்றது. சரி, அண்ணாமலை அவர்கள் நறுக்குன்னு கேட்ட நான்கு கேள்விகள் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக திமுகவினர் எதற்காக இன்றைக்கு பெயர் பலகையில் இருக்கக்கூடிய இந்தி எழுத்துக்களை அழிக்கின்றார்கள் என்று பார்க்கணுங்க. முதல்ல இந்தி எழுத்து மீது கை வச்சான் தெரியுமா, அவன் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனா காவல்துறையானது பொள்ளாச்சி சந்திப்பில் இருந்த அந்த இந்தி எழுத்துக்களை அழித்த உடனே பாஜகவினர் போயிட்டு புகார் அளிக்கிறாங்க, புகார் வாங்குறாங்க. ஆனா எவன் இந்தி அழிச்சானோ அவனை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்களாம் காவல்துறையினர். இன்னும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இப்படி இந்தி மொழியை அழித்தவன் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால திமுக தலைமையானது இந்த விஷயத்தை விரும்புது அப்படின்னு திமுகவினர் தெரிந்து கொண்டார்கள். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்நேரம் திமுக தலைமை உத்தரவிட்டு இருந்தா பொள்ளாச்சி சந்திப்பு உடைய பெயர் பலகையில இந்தி எழுத்த அழிச்சவன் மீது காவல்துறையானது அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனா திமுக தலைமை சொன்னதுனால தான் காவல்துறையானது இந்தி எழுத்து மீது கை வைத்தவன் மீது இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்படி எந்த நடவடிக்கை எடுக்காத போது திமுக தலைமை இதை விரும்புதுன்னும் போது திமுக நிர்வாகிகள் அதை தொடர்ச்சியா செய்வாங்களா இல்லையா? அதனால இப்ப திமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சியை தொடர்ந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியை தொடர்ந்து பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டையை தொடர்ந்து அருப்புக்கோட்டை, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சங்கரன் கோயில், சங்கரன் கோயில் தொடர்ந்து திருத்தணி, திருத்தணியை தொடர்ந்து இப்போ ஆலந்தூர் போஸ்ட் ஆபீஸ், மொத்தத்துல அரசு அலுவலகங்கள் வரைக்கும் திமுகவினர் வந்துட்டாங்க இந்தியில் இருக்கக்கூடிய பெயர்களை எல்லாம் அழிப்பதற்கு. இவங்கெல்லாம் மொழி போரை ஆரம்பித்து விட்டார்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மாதிரி திமுகவினர் மீண்டும் ஒரு மொழி போரை தொடங்கி விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இவங்களை ஊடகமானது போராளிகளாக காட்டுகிறது. இவங்க புறம்போக்கு தனம் பண்றாங்க, ஆனா ஊடகமானது இவங்களை மொழிப்போர் தியாகிகளாக, மொழிப்போர் போராளிகளாக இந்த ஊடகமானது பேசுகிறது.
நான்காவதாக, இப்படி பெயர் பலகையில் இருக்கக்கூடிய இந்தியை அழிப்பதன் காரணமாக எவன் அழிக்கிறானோ அவன் திமுக தலைமைக்கு நல்ல அடையாளம் தெரியுது. அதனால திமுக தலைமையானது நம்மளை அடையாளம் கண்டுக்குச்சு, திமுக தலைமையானது நமக்கு ஏதோ ஒன்று நமக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமானது தலைவர் வரைக்கும் போது தலைவர் நம்மை கவனிக்கின்றார் என்று சொல்லிட்டு தலைமையினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் ஒவ்வொரு ரயில்வே சந்திப்பு, ஒவ்வொரு மத்திய அரசாங்கத்தின் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்தி எழுத்துக்களை தொடர்ச்சியாக அழித்து கொண்டே வராங்க. ஆனா தமிழகத்துல இந்திய திணிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. தமிழக அரசாங்கத்துக்கிட்ட மத்திய கல்வித்துறை அமைச்சர் ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் வச்சார். ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியில வளர்ந்து இருக்கக்கூடிய மாநிலம் புதிய கல்விக் கொள்கையை நிராகரிக்க கூடாது. இரண்டாவது, பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கொள்ளுங்க. இப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னா ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி உங்களுக்கு வரும். இரண்டாவது, புதிய கல்விக் கொள்கையில எங்கேயும் இந்திய படிக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லவே இல்லை. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் மத்திய அரசாங்கம் தெளிவா சொல்லிடுச்சு, மூன்றாவது மொழியாக இந்தி படிக்க தேவையில்லை, உங்க விருப்பம், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மொழிகளை ஒண்ணு கத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலை கூட சொல்லியிருக்கின்றார், திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க, திராவிட மொழி குடும்பம் சொல்லிவிட்டு இருபத்தஞ்சு மொழிகள் இருக்கிறது, அந்த மொழிகள் இருந்து ஏதாவது ஒன்று கூட கற்றுக்கொள்ளலாமே. கன்னடம் கத்துங்க, துளுவம் கத்துங்க, மலையாளம் கத்துக்குங்க, அப்புறம் தெலுங்கு கத்துங்க, இந்த மாதிரி இருபத்தஞ்சு மொழிகள்ல ஏதாவது ஒரு திராவிட மொழியை கற்றுக் கொடுக்கலாமா இல்லையா மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா தமிழக அரசாங்கம் வந்து திட்டவட்டமாக சொல்லிடுச்சு, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், மும்மொழி கிடையாது என்று சொல்லிட்டாங்க. ஸோ இந்தி என்ற வார்த்தையே மத்திய அரசாங்கம் எடுக்காத பொழுது எதற்காக இப்போ பெயர் பலகையில் இருக்கக்கூடிய இந்தியெல்லாம் அழிச்சிட்டு வராங்க? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கமானது முற்றிலும் தோல்வி அடைந்திருக்கிறது. ஏன்னா அனுதினமும் பாருங்களேன், பெண்களுக்கு பாலியல் தொல்லை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு மாவட்ட தலைநகரங்கள் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்த போறாங்க. திமுக அரசாங்கத்திடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினது தோல்வி அடைஞ்சு போச்சு. திமுக தந்த வாக்குறுதியை அரசு அலுவலர்களுக்கே நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்புறம் பொதுமக்களுக்கு மட்டும் எப்படி வந்து திமுக அரசாங்கமானது அவங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி இருப்பாங்க? ஏன்னா அரசு அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் நீ வெட்டினாலும் குத்தினாலும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க கை திமுக சின்னத்தை நோக்கி தான் போகும். அவங்களுக்கே திமுக துரோகம் பண்ணியிருக்கும் போது மக்களுக்கு எங்க நல்லது செஞ்சிருக்க போறாங்க? அதனால திமுக அரசாங்கமானது நிர்வாக தோல்வியில தள்ளாடுது. சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டு இருக்குது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. சாலை வசதிகள் இல்லை, குடிநீர் வசதிகள் கிடையாது, பள்ளி கல்லூரிகளில் கட்டடங்கள் சரி கிடையாது, வகுப்பறைகள் சரி கிடையாது, ஆசிரியர்கள் நியமனம் கிடையாது, காவலர் நியமனம் கிடையாது. ஸோ அரசு அலுவலகங்கள்ல எந்த ஒரு புதிய வேலை வாய்ப்பும் உருவாக்கவே இல்லை. தனியார் துறையில வேலை வாய்ப்பை உருவாக்கவே இல்லை. அதாவது அந்நிய முதலீடும் கொண்டு வரவே இல்லை. தமிழக அரசாங்கம் கடன் வாங்குறதே கண்டி கடன் வாங்கின தொகையை இவங்களும் முதலீடு பண்றது கிடையாது. கடங்கார மாநிலமாக மாறிக்கிட்டே இருக்கிறது. விலைவாசி அதிகரித்து போச்சு. ஸோ ஏழை எளியோர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியல. கட்டுமான பொருட்கள் விலையும் உயர்ந்து போய் கிடக்கிறது. பால் விலை, அதோட பல்வேறு விதமான வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, இப்படி எல்லாமே உயர்ந்து போயிருக்கிற இந்த தருணத்துல திமுக அரசாங்கம் முற்றிலும் தோல்வியடைந்து இருப்பதனால, தமிழக மக்கள் செம்ம காண்டில் இருப்பதனால அதை திசை திருப்புவதற்காகத்தான் அங்கங்க இருக்கக்கூடிய ரயில்வே சந்திப்புகள், மத்திய அரசாங்க அலுவலகங்களை போயிட்டு பூசி அழிக்கின்றார்களாம் திமுகவினர் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஏன் அங்கெல்லாம் மட்டும் போய் அழிக்கிறீங்க? நேரா அமலாக்கத்துறை ஆபீஸுக்கு போங்க, வருமான வரித்துறை ஆபீஸுக்கு போங்க. ஒருவேளை திமுகவினர் அங்க போறதுக்கு அட்ரஸ் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா, திமுக அமைச்சர்களும் திமுக நிர்வாகிகளும் நிறைய முறை போயிருக்காங்க. அவங்க கிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு அங்க போய் தார் பூசி அழியுங்களே முடிஞ்சா. அவன் புள்ளைக்கு கல்வி உரிமையும் எதிர்கால வாழ்வையும் சேஃப்டி பண்ணிட்டு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவருடைய வாழ்வை கெடுக்கிறாங்க. அங்க இருமொழி கொள்கை கூடாது என்று சொல்லிட்டு தவறான பிரச்சாரம் பண்றாங்க. இந்த விஷயமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்திடக்கூடாது என்பதற்காக தான் இப்போ திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஆ இந்திய திணிக்கிறாங்க, மீண்டும் ஒரு மொழி போர் என்று சொல்லிவிட்டு அவங்க தார்பூசி அழிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஆமா, ஒவ்வொரு அரசியல்வாதி புள்ளையும் வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்குது, மூன்று மொழியை படிக்குது. இப்படி படிப்பதனால அவனுடைய எதிர்காலம் வந்து பாத்தீங்கன்னா பிரைட்டா இருக்க போகுது. இப்படி உன் புள்ளைய மட்டும் படிக்க வச்சுட்டு உன் புள்ள மட்டும் பெரிய அறிவாளியாகவும் பெரிய வேலைக்கும் போக போறான், பெரிய பணக்காரனாகவும் மாற போறான். அவனுக்கு மட்டும் அந்த வாய்ப்புகளை கொடுத்துட்ட, நாங்க மட்டும் அந்த வாய்ப்பை பெறக்கூடாதா? என் புள்ள மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது மொழி படிக்கக்கூடாதா அப்படின்னு ஏழை எளிய மாணவர்கள், ஏழை எளிய பெற்றோர்கள் அரசு பள்ளியில ஏன்டா மூணாவது மொழி இல்லை அப்படின்னு எங்கடா கேட்டு போறாங்க என்ற ஒரே காரணத்தினால திசை திருப்புவதற்காகத்தான் இன்னைக்கு தார்பூச்சி அழிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஏன்டா நீங்க நடத்துகின்ற பள்ளிக்கூடத்துல இந்தி இருக்குது, அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு மொழி போர் அப்படின்னு சொல்றீங்க. இப்படிதான் கடந்த காலங்கள்ல பல பேர் வந்து தற்கொலை செய்து இறந்தார்கள் இந்த திமுகவுடைய தவறான பிரச்சாரத்தின் காரணமாக. ஆனா இன்னைக்கு திமுகவுடைய தலைமையில் இருக்கிறவனுடைய குடும்பத்திலிருந்து எவனா வந்து மொழிக்காக செத்துருக்கானா பாத்தியா? எவனுமே சாவலை. அதனால இங்க அப்பாவி மக்களை பலி கொடுத்து விட்டு இவங்க அரசியல் செய்வதற்காக மட்டும்தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டம் வரைக்கும் தமிழ் மொழியில் பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு சதவீதம் இருந்தது. ஆனா இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் அது நாற்பத்தி நாலு சதவீதமாக விழுந்து போச்சு. ஐம்பத்தொன்னு எங்க இருக்கிறது, நாற்பத்தி நாலு எங்க இருக்குது? அப்போ தமிழ் வழி கல்வியை கற்கக்கூடிய பள்ளிகள் இவ்வளவு குறைஞ்சது ஏன்? பதில் சொல்லு. நீ எங்க தமிழை வளர்த்திருக்கிற? அது மட்டும் கிடையாது, தமிழ் மொழியில படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருந்தாங்க.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு அது நாற்பத்தி நாலு சதவீதமாக குறைஞ்சிருக்குது. மொத்தத்துல பத்து சதவீதம் குறைஞ்சிருக்குது பத்தாண்டுல. அப்போ என்னத்தடா நீங்க தமிழை வளர்த்தீங்க? என்னத்தை தமிழை பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்தீங்க? எதுவுமே பண்ணல. மொத்தத்துல தமிழக மக்களை ஏமாற்றி நீங்க நிர்வாக திறனற்று ஆட்சி செய்கின்ற விஷயத்தை மறைப்பதற்கு தாரை கையில் எடுத்துக்கிட்டு இந்தியா அழிச்சிட்டு இருக்கிறீங்க. சரி, அப்படிதானே இந்தியா அழிக்கிறீங்க? இந்தியா கூட்டணியில் தானே இருக்கிறீங்க. இந்தியா கூட்டணி தலைவர்களை கூட்டுவாங்க, அவங்க கிட்ட இந்த கருப்பு பெயிண்ட் பக்கெட்டே கொடுங்க, அவங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்திய எழுத்தை அழிக்கட்டும். ஒத்துக்குவாங்களா? அப்ப யாரை ஏமாத்துறது? தமிழக மக்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு சொல்லிவிட்டு நிர்வாக தோல்வியை மறைப்பதற்கு மட்டும்தான் இன்னைக்கு இந்தி எழுத்தை அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருங்க. அண்ணாமலை சொல்றது உண்மைதானுங்களே? அரசு பள்ளிக்கூடத்துல மட்டும் எதற்காக இந்தி வேணாங்கிற? தனியார் பள்ளிக்கூடத்துலயும் என்னுடைய மாநிலத்துல இந்தி கூடாது அப்படின்னு முடிவெடு. முடிவெடுப்பியா? முடிவெடுத்தா பிசினஸ் போகுமா? அப்போ உன்னுடைய பிசினஸுக்காக இந்தி உன் பள்ளிக்கூடத்துல இருக்கலாமா? கேட்டா விருப்பப்பட்டவன் படிக்கலாம் அப்படின்னு சொல்ற. அப்ப பெயர் பலகையில விருப்பப்பட்டவன் அது என்ன எழுத்துன்னு தெரியல, அதை தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் அது வந்து எழுதப்பட்டிருக்குது. நீ தமிழ் எழுதிருக்குது, நீ தமிழில் படிச்சுட்டு போடு. இங்கிலீஷ் தெரிஞ்சவனுக்கு இங்கிலீஷ் படிச்சுட்டு போவான். ஆனா தமிழ்நாட்டுக்கு தமிழ் தெரிஞ்சவனும் இங்கிலீஷ் தெரிஞ்சவன் மட்டும் வரான், இந்தி தெரிஞ்சவனும் வருகின்றான். அப்போ இந்தி தெரிந்தவனுக்கு அது என்னன்னு தெரியுமா இல்லையா? எவனுக்கு இந்தி தெரியுமோ அவனுக்காக எழுதப்பட்டிருக்குது, அது உனக்காக எழுதப்படலை. அப்போ உனக்காக எழுதப்படாத ஒன்றை எப்படி நீ தார் பூசி அழிக்கலாம்? விருப்பப்பட்டவன் என்ன இருக்குதோ அதை படிச்சுட்டு போக போறான். அப்படி இருக்கும்போது தேவையில்லாம கை வைத்தது தேன்கூட்டில் கை வைத்த மாதிரி. எப்படின்னு கேட்குறீங்களா? நாம இந்த இடத்துல மொழி போறேன்னு சொல்லிவிட்டு இந்தி மீது கை வைக்கிறோம். ஆனால் தமிழன் தமிழகத்தில் மட்டும்தான் வேலை பார்த்துக்கிட்டு தமிழகத்தில் மட்டும்தான் வாழறானா? இந்தியா முழுவதும் ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க. தமிழர்கள் இட்லி வித்து பழைக்கிறாங்க. அவனுக்கு வாழ்வாதாரமே மற்ற மாநிலத்தில் தான். நீங்க இந்தி மீது கை வைத்தால் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு யார் பாதுகாப்பு? திமுக காரன் பாதுகாப்பு கொடுப்பானா? இல்ல முதலமைச்சர் பாதுகாப்பு கொடுப்பாரா? எங்கே தமிழன் தாக்கப்பட்டாலும் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கத்துக்கு பாதிப்பு இல்லையா? அதனால மொழியை திணிக்காத போது வலிய விளம்பரத்துக்காகவும் அவங்க ஆட்சியுடைய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காகவும் நீங்க இந்தி மீது தார் பூசி அழிச்சிங்கன்னா தமிழனுக்கு எவ்வளோ பாதிப்பு. வாழ்வாதாரம் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் உருவாக்கல. வெளி மாநிலத்துக்கு போய் ஒவ்வொரு தமிழனும் இருபது ஆண்டு முப்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுகளாக அங்கே வாழ்வாதாரத்தை உருவாக்கி வேலை பார்த்து பொருளீட்டி கொண்டு இருக்கின்றான். இப்போ இந்தியை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒரிசா, ஜார்க்கண்ட், இமாச்சல பிரதேசம், டெல்லி, ஹரியானா, இப்படி குஜராத் பல மாநிலங்களும் இந்தியானது அதிகமாக இருக்குது. இந்தி தான் அங்கே பேசப்படுகிறது. அங்கே தான் நம்முடைய தமிழர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பக்கத்தில் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இங்கே இந்திய எதிர்ப்பு என்று சொல்லுகின்ற போது வட மாநிலங்கள் முழுவதும் தமிழனுக்கு எதிராக வேலை பார்த்தாங்க. அங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே ஓடியாந்தான். இப்போ மீண்டும் நீங்கள் மொழிப்போர்னு சொல்லிவிட்டு இந்தி மீது கை வைத்தீங்கன்னா பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன பாதுகாப்பு, யார் பாதுகாப்பு கொடுப்பாங்க? அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மீது கை வைக்கின்ற பொழுது அதை வேடிக்கை பார்ப்பது ஆபத்தை விலை கொடுத்து வாங்குறதாக தானே அர்த்தம். கர்நாடகாவில் வந்து பாருங்க, மகாராஷ்டிராவில் வந்து கர்நாடகா பேருந்து போதான், அங்கே இருக்கக்கூடிய கண்டக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னடம் தெரியலையா, ஏண்டா கர்நாடகாவில் பஸ்ஸில் வேலை பார்க்குற உனக்கு கன்னடம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் போக்குவரத்து இல்லாமல் தடைப்பட்டு நிற்குது. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? மொழி தான். ஸோ நீ இங்கே இந்தியில் தார் பூசி அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சுன்னா பிற மாநிலத்தில் தமிழர்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா? அப்போது முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டத்தை போட்டாங்க கருணாநிதி இருக்கும்போது, அந்த சட்டத்தை எவனுமே நடைமுறைப்படுத்தல. தமிழகத்தில் கடைகளிலும் அரசு அலுவலகங்களிலும் தமிழில் பெயர் பலகை இருக்கணும், ரெண்டாவது ஆங்கிலத்தில் இருக்கணும், மூன்றாவது பிராந்திய மொழியில் எதில் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. அப்படி பார்க்கும்போது யாரும் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பெயர் பலகை வைக்கல. ஆனால் தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை பார்க்காம இங்கே இந்தி அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரன் களத்தில் இறங்குவதனால பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பெரும் ஆபத்து. அதை உணராம முதல்வரும் இதை ஊக்குவித்து கொண்டு இருக்கின்றார். இந்தி மீது தார்பூசி அழிக்கிறவங்க மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. அதை கைகட்டி தமிழக அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பது தமிழர்களுக்கு பிற இடங்களில் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு இங்கே ஓடியாத்துக்கான வழியை வகுக்க போகுது. இது முதல்வர் உடனடியாக கவனம் செலுத்தி, ஏப்பா எதற்காக மத்திய அரசாங்கம் இங்கே இந்தியை திணிக்கவே இல்லை, இந்தியை படிக்க சொல்லவே இல்லை, எதுக்கு நீங்கள் போய் வீணாக வம்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். இந்த மாதிரி கை வைக்கிறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிடணும். ஆனால் காவல்துறையுடைய கைகளை திமுக கட்டி போட்டிருப்பதனால தொடர்ச்சியாக பெயர் பலகையில் இருக்கக்கூடிய இந்திய எழுத்து அழிக்கப்படுகிறது. ஸோ இது யாருக்கும் நல்லதில்லை, கூட்டாட்சி தத்துவத்துக்கும் நல்லது கிடையாது, அரசியலுக்கும் நல்லது கிடையாது. இரண்டாவது, தமிழன் வெளி மாநிலத்திலிருந்து வேலை பார்க்குறான், அவனுக்கும் நல்லதில்லை. ஏன் இது தொடர்ந்து நடக்குதுன்னா ஒட்டுமொத்தமாக திமுக நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக மட்டும்தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனால் ஊடகமானது இந்தி அழிக்கிறவனை போராளியாக காட்டுவதும் மொழிப்போர திமுக தொடங்கிடுச்சு என்று சொல்லிட்டு அவங்க செய்கின்ற தவறான செயலை, ஒழுங்கினமான செயலை புனிதமான செயலாக சித்தரிப்பதனால தான் இது தொடர்ச்சியாக நடக்கிறது. ஊடகமும் திருந்தணும், அரசியல்வாதிகளும் திருந்தணும். திருந்துவாங்களா?
பிற மொழியில் இருக்கின்ற சிறப்பை நம்ம கற்றாதான் தெரியும். ஆனால் கற்றுக்கொள்ளாமல் இப்படி எதிர்த்தே அதை வைத்து அரசியல் செய்து அதன் மூலமாக வாக்கு பெற வேண்டும் என்று கீழ்த்தரமான செயலில் ஈடுபடுகின்ற போது நம்ம என்ன சொல்லி என்ன? அதனால் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இங்கே இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய அரசியலுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க போகிறாங்க என்பது மட்டும் உறுதியாகிறது. நன்றி நண்பர்களே.